அன்பானவர்களே, 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை தனித்தேர்வர்களாக தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கான ஒரு சிறிய பதிவு தான் இது. முதல்ல 10ஆம் வகுப்பு பார்த்துருவோம். 10ஆம் வகுப்பு யார் வந்து தனித்தேர்வர்களாக எழுத முடியும்? அவங்க 8ஆம் வகுப்பை கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கணும். அதாவது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், அல்லது 9வது வகுப்பை இடையில நின்றுக்கணும், இல்லை 10ஆம் வகுப்பு போயிட்டு அதில் இடையில நின்றுக்கணும். ஆக மினிமம் அவங்க 8வது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 8வது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 14.5 வயசு அவங்களுக்கு பூர்த்தியாக இருக்கணும். 14.5 வயசு பூர்த்தியாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய யார் வேணாலும், மேக்சிமம் ஏஜ்லாம் கணக்கே கிடையாது, யார் வேணாலும் எழுதலாம். 60 வயசு, 70 வயசு, 80 வயசு விருப்பப்படக்கூடியவங்க யார் வேணாலும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதலாம். இவங்க எழுதுறதுக்கு முன்னாடி போன ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மந்த்தில் வந்துட்டு அறிவியல் செய்முறை வகுப்புக்கான ஒரு பதிவு வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து பண்ணியிருந்தாங்க. யாரெல்லாம் செய்முறை தேர்வுக்கு பதிவு பண்ணியிருந்தாங்களோ அவங்கெல்லாம் எந்த கவலையுமே இல்லாமல் இப்போ நம்ம நேரடியாக போய் இந்த 10ஆம் வகுப்புக்கு வந்து பதிவு செஞ்சிடலாம். ஒருவேளை செய்முறை தேர்வுக்கு பதிவு பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் மாத்திரம் DO ஆஃபீஸில், சம்பந்தப்பட்ட DO ஆஃபீஸில் போய் செய்முறை தேர்வுக்கு நான் பதிவு பண்ண மறந்துட்டேன், எந்த ஸ்கூல்னு சொன்னீங்க அப்படின்னா நான் போய் அங்கே பதிவு பண்ணிடுவேன்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க சொல்லக்கூடிய உங்கள் வட்டார அளவிலான பள்ளியில் செய்முறை தேர்வுக்கு போய் பதிவு பண்ணிட்டு நாம் இங்கே 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கும் நம்ம பதிவு பண்ணணும். இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதே போல் 45 ரூபா ஸ்டாம்ப் ஓட்டின ஒரு கவரு, ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதே போல் வந்துட்டு பணம் கொஞ்சம் தேவைப்படும். அதாவது ஒரு 200-300 ரூபாய்க்குள்ளே வந்துட்டு தேவைப்படும். மற்றபடி வேற எதுவும் பெருசாக இவங்களுக்கு தேவைப்படாது. ஒரிஜினல் டிசியை நாம் ஒப்படைக்கிறது மாதிரி இருக்கும். அந்த ஒரிஜினல் டிசியை வாங்கிக்கிட்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுனதுக்கு பின்னாடி ஒரிஜினல் மார்க் லிஸ்ட், 10ஆம் வகுப்பிற்கான ஒரிஜினல் மார்க் லிஸ்ட் நமக்கு வரும் பொழுது நாம் அப்ளை பண்ணுறதுக்கு கொடுத்த அந்த டிசியும் நமக்கு சேர்ந்து வந்துடும். இது வந்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான ஒரு நடைமுறைகள். அடுத்து 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு. இப்போ நமக்கு நல்லாவே தெரியும், 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை நீக்கிட்டாங்க, எடுத்துட்டாங்க இல்லைங்களா? அப்ப யார் ஒருவர் 10ஆம் வகுப்பு 2024 மார்ச்சுக்கு முன்னாடி எழுதியிருந்தாங்களோ, அதாவது 2 வருஷம் கேப் இருக்கணும். 2024 மார்ச்சுக்கு முன்னாடி யார் ஒருத்தர் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்காங்களோ அவங்க என்ன பண்ணலாம்னா நேரடியா 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுத முடியும். புரியுதுங்களா? அவங்களுக்கு ஒரிஜினல் டிசி, கடைசியா எந்த கிளாஸ் படிச்சாங்களோ அதனுடைய ஒரிஜினல் டிசி தேவை. அதே போல 10ஆம் வகுப்பு ஒரிஜினல் மதிப்பெண் சான்றிதழ் வந்து தேவை. அதே போல் ஆதார் கார்டு நகல் தேவை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தேவை, ஆஃபீஸ் கவரு, அதே போல் 45 ரூபா ஒட்டின ஸ்டாம்ப் ஒட்டின ஆஃபீஸ் கவர், இதெல்லாம் தேவை. இவங்களுக்கும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 300 ரூபா 350 ரூபாக்குள்ளே வந்துட்டு நமக்கு அங்கே செலவாகும். சரிங்களா?
அதை தவிர்த்து ஆல்ரெடி +1 எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? +1 எழுதி இந்த வருஷம் +2 அப்ளை பண்ணுறவங்களுக்கும் அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னால், +1ல வந்துட்டு அவங்க யாராவது ஃபெயில் ஆயிருந்தாங்க, அவங்க என்ன சார் பண்ணுறது? அவங்களும் +2 நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கான ஒரு விஷயமா கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, +1 தேர்வையும் அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அதில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால +1ல ஒரு 2-3 சப்ஜெக்ட் ஃபெயில், இல்லை ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் அப்படின்னா அவங்க மீண்டும் +1க்கும் அப்ளை பண்ணணும், +2க்கும் அப்ளை பண்ணணும். +2க்கு ஆஸ் யூஸ்வல் நமக்கு வந்து ஒரு தேர்வு அட்டவணை கொடுத்துட்டாங்க இல்லையா, அதன்படி நமக்கு நடக்கும். +1க்கு தேர்வு அட்டவணை வரும். அந்த தேதிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம +1 அரியர் தேர்வை மட்டும் நம்ம வந்து எழுதணும். சரிங்களா? இது இல்லாமல் புதுசாக போன வருஷம் தான் 10th முடிச்சிருக்கிறோம், நாங்கள் இந்த வருஷம் 12th எழுத முடியுமா அப்படின்னா அவங்க எழுத முடியாது. அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு வருஷம் நமக்கு இன்னும் வெயிட் பண்ணணும். 2027 மார்ச்சில் அவங்களால என்ன பண்ண முடியும்னா +2 தேர்வை எழுத முடியும். மற்றபடி இது சம்மந்தப்பட்ட எந்த டவுட் இருந்தாலும் சரி, இந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்க. இவர்கள் அனைவருக்குமே, அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, முக்கியமாக 11ஆவது வகுப்பு யாருக்கு அரியர் இருக்கோ அவங்களுக்கு, இவங்க 3 பேருக்குமே வரக்கூடிய 22ஆம் தேதியிலிருந்து, திங்கட்கிழமையிலிருந்து ஜனவரி 7ஆம் தேதி வரைக்கும், புதன்கிழமை வரைக்கும், இந்த இடையில இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் விட்டுருங்க, மற்ற நாட்களில் காலையில் 11 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக தனியாக வந்து சென்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அந்த லிஸ்ட்டு தேவைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு நிச்சயமாக நான் உங்களுக்கு தனியாக அனுப்பி வைக்கிறேன். ஸோ அந்த சென்டரில் போய் நாம் நம்மளுடைய விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செய்து கொடுக்கலாம். எல்லாமே ஆன்லைன் வழியாக. சரிங்களா? போகும்போது நான் மேற்சொன்ன அந்த original TC, mark list, postal cover, 45 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டின postal cover, Aadhaar card xerox, photo, இது எல்லாத்தையும் மறந்துடாமல் எடுத்துகிட்டு போயிருங்க. நன்றி.